வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டை எவ்வளவோ மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுல பல பேரு, குறிப்பா ராஜராஜ சோழன் மாதிரியான அரசர்கள் தன்னுடைய நாட்டினுடைய வளத்தையும் மக்களினுடைய நலத்தையும் மட்டுமே கருத்தில் கொண்டு ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போர்க்களமே கதின்னு கரிகாலன் மாதிரியான நிறைய தமிழ் மன்னர்களும் இருந்திருக்காங்க. ஆனா தோல்வியே காணாத தமிழ் மன்னர்கள் அப்படின்ட்டு ஒரு சிலரை விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் இருக்காங்க. அத்தகைய போர்க்களம் கண்டு தோல்வியை காணாத தமிழ் மன்னர்களினுடைய பெருமைகளை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம முதலா பார்க்க போறது narasimhavarman pallava. Narmada நதியிலிருந்து பெண்ணாறு வரை இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை விட அஞ்சு மடங்கு பெரிய நாடான சாளுக்கிய நாடு. அந்த நாட்டோட பேரரசன் தான் இரண்டாம் புலிகேசி. அவனுக்கு ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையும் ஆளணும் அப்படிங்கக்கூடிய பேராசை நெஞ்சில உதிக்குது. அதனால அவன் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுக்கிறான். தமிழ்நாட்டினுடைய வடபகுதி ஆண்டுகிட்டு இருந்த பல்லவன் மகேந்திரவர்மன் பல்லவ நாட்டின் எல்லையிலேயே சாளுக்கியரை தடுக்க படையெடுக்கிறாரு. எல்லையில நடந்த போர்ல சாளுக்கியர் ரொம்ப ஆக்ரோஷமா தாக்குறாங்க. சமாளிக்க முடியாத பல்லவன் பின்வாங்குறான். சாளுக்கிய படை காஞ்சியை கைப்பற்ற ஆவலோட வர்றாங்க. அதே நேரம் தலைநகரை காக்கிறதுக்காக பல்லவ படை புள்ளலூர்ல சாளுக்கிய படையை தடுத்து கடுமையான எதிர்த்தாக்குதல் கொடுக்கறாங்க. வடக்கிருந்து வந்த சாளுக்கிய படைக்கு கிழக்கையும் மேற்கையும் இருந்து கூடுதல் படைபலம் சேருது. புள்ளலூர் பெரிய போர்க்களமா மாறுது. இந்த போர்ல பின்வாங்கினா பல்லவ நாடே அழிக்கப்படும் அப்படின்றதால பல்லவ வீரர்கள் சாவ பத்தி கவலையே படாம ஆக்ரோஷமா எதிரியினுடைய படைய துவம்சம் செய்யறாங்க. போரோட முடிவுல பல்லவ நாட்டுக்கு பெரிய சேதம் ஏற்பட்டாலும் சாளுக்கியன் பல்லவ நாட்டின் மேல போர் தொடராம அதுவரை ஜெயிச்ச பகுதியை மட்டும் சாளுக்கிய நாட்டோட சேர்த்துக்கிட்டு நாடு திரும்பிட்டான். சாளுக்கிய மன்னனுடைய தென்னிந்தியா முழுக்க ஆளணும் அப்படிங்கக்கூடிய பேராசை அவன் போரிட்ட முதல் தமிழ் மன்னனாலேயே முறியடிக்கப்படுது. போருக்கு பிறகு பல்லவ மன்னன் தன் ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளை சிறப்பா ஆட்சி பண்றான். ஆனா என்னதான் இருந்தாலும் பல்லவ இளவரசன் நரசிம்மனுக்கு அவன் வீரர்களோட இழப்பு மிகப்பெரிய காயத்தை அவனோட ஆள் மனதுல ஏற்படுத்துது. தன்னுடைய நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இவ்ளோ களங்கத்தை ஏற்படுத்தின அந்த புலிகேசிய பழி வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு இரவு பகல் பார்க்காம யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. கடுமையான போர் பயிற்சிகளை ஆரம்பிக்கிறாரு இளவரசன். பல்லவ வீரர்களோட பயிற்சி களத்திலேயே இரவும் பகலுமா கிடக்கிறான். அப்போதான் நம்ம இளவரசனுக்கு அறிவும் வீரமும் மிக்க பரம்ஜோதியினுடைய நட்பு கிடைச்சது. பரம்ஜோதியோட போர் வியூகம் அவனை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. தன்னுடைய அப்பா மகேந்திரவர்மனினுடைய இறப்புக்கு பின்னாடி இளவரசராய் இருந்த நரசிம்மவர்மன் அரியணைக்கு வர்றான்.
நரசிம்மவர்மன் ஆட்சிக்கு வந்ததும் பெரும்படையை திரட்டிக்கிட்டு தன்னோட தளபதி பரஞ்சோதியோட சாளுக்கிய நாட்டு மேல போர் தொடுக்கிறான். முதல்ல சாளுக்கிய படைய தன் நாட்டை விட்டு விரட்டி அடிக்கிறான். நாட்டை மீட்டதோட நிக்காம புலிகேசிய பழி வாங்க நரசிம்மவர்மன் சாளுக்கிய நாட்டுக்குள்ள புகுந்து கொலைவெறி தாக்குதலை ஆரம்பிக்கிறான். முதல் நாள் போர்ல பல்லவனுடைய திடீர் தாக்குதலால சாளுக்கியரால தாக்கு பிடிக்கவே முடியல. ஆனா இரண்டாவது நாளே சாளுக்கியர் பெரும்படையோட வந்தாங்க. இதுதான் நடக்கும்னு பரஞ்சோதி முன்னாடியே கணிச்சிருந்தாரு. சாளுக்கிய படைக்கு தெளிவா தெரியிற மாதிரி பல்லவ படைய மேட்டு பகுதியில நிறுத்தி அவங்கள இன்னும் வேகமா வர வச்சான். வேகமா வந்த படை பல்லவரை தாக்க ஆரம்பிச்சுச்சு. போரோட தொடக்கத்துல பல்லவருக்கு பெருத்த அடி கொடுத்த சாளுக்கியர் கொஞ்ச நேரத்திலேயே சோர்வடைய ஆரம்பிச்சாங்க. ஆமா, ரொம்ப தூரமா அவங்கள வேகமா வர வச்சதும் படைய மேட்ல நிறுத்தினதும் இதுக்காகத்தான். அவசரப்பட்ட அந்த சாளுக்கிய படை சோர்வானதும் பல்லவ படை நாலா பக்கமும் சூழ்ந்து தாக்குதலை நடத்துறாங்க. பல்லவர்களுடைய வாள்வீச்சுல சாளுக்கிய படை நிலகுலைஞ்சு போகுது. இரண்டாவது நாள் போர்க்களமும் சாளுக்கியருக்கு பெருத்த அடியை கொடுக்குது. நிலைமைய புரிஞ்சுகிட்ட புலிகேசி தலைநகரை வலுப்படுத்துறாரு. எல்லா சாளுக்கிய படைகளும் வாதாபியில குவிக்கப்படுது. பல்லவ படையால வாதாபி முற்றுகையிடப்படுது. வாதாபியினுடைய தடுப்பு காவல் தகர்த்து எதிரே வரும் சாளுக்கிய வீரர்களை கொன்று குவிக்குது நரசிம்மனுடைய படை. தன்னுடைய நாட்டு மேல ஏற்பட்ட களங்கத்தை சாளுக்கியரனுடைய குருதி குழியில கழுவுறா narasimhavarman pallava. பரஞ்சோதி தலைமையிலான ஒரு படை அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு புலிகேசியையும் அவனோட தளபதியையும் ஒரே நேரத்துல தாக்குறாங்க. பரஞ்சோதியினுடைய வாழ்வீச்சுக்கு ஈடு கொடுக்க முடியாத சாளுக்கிய தளபதியினுடைய இதயம் கிழிக்கப்படுது. போர்வெறி அடங்காத நம்முடைய பரஞ்சோதி அடுத்து சாளுக்கிய மன்னன் புலிகேசியை நோக்கி கடுமையா சண்டை தொடுக்கிறான். தன்னோட மண் ஆசையால ஏற்பட்ட போரால ஒரு பல்லவ மாவீரனின் வாழ்வீச்சுக்கு முன்ன புலிகேசியினுடைய கை முதல் முறையா நடுக்கம் காணுது. பரஞ்சோதியினுடைய வாள் புலிகேசியினுடைய தலைய சீவி தூக்கி எறியுது. நரசிம்மன் ஒட்டுமொத்த வாதாபி நகரத்தையும் தீக்கிரையாக்கி மொத்த கோபத்தையும் பழிதீக்கிறான். சாளுக்கியரை ஜெயிச்ச நரசிம்மவர்மன் வாதாபி கொண்டான் அப்படிங்கக்கூடிய பேரோட நாடு திரும்புறான். தன்னுடைய நாட்டு மக்களால அவன் கொண்டாடப்படுறான். பல்லவ நாட்டை பல்லவ பேரரசா பெருக்கி சிறப்பா ஆட்சியும் செய்ய ஆரம்பிக்கிறான். நரசிம்மவர்மன் காலத்துலதான் புத்த பிட்சு யுவான் சுவாங் சீனாலிருந்து புத்த நூல்களை சேகரிக்க இந்தியா வந்திருக்காரு. இதுல என்ன அதிசயம் அப்படின்னா, இவ்ளோ ஆக்ரோஷமான அந்த வீரனினுடைய மனசுல தோன்றுனது தாங்க நம்ம எல்லோருடைய மனதையும் கொள்ளையடிக்கக்கூடிய இந்த mamallapuram. இந்த கடற்கரையில தான் அவன் வாள் சுழற்றியதும் அவன் விளையாட்டா கட்டிய மணல் கோயிலை கலைச்ச கடலுக்கு சவால் விட்டு கட்டிய பாறை கோயில்களும் அங்க இருக்கக்கூடிய அந்த கடற்கரையும் அந்த அழகான கலை சிற்பங்களும் அந்த ஊரும் உலக பாரம்பரிய சின்னமா நரசிம்மனுடைய பேரையும் புகழையும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு, இன்னும் ஒழித்து கொண்டே இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்முடைய சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த தோல்வியே காணாத தமிழ் மன்னர்களினுடைய வீரம் பொருந்திய வாழ்க்கை வரலாறை நீங்க காணணும் அப்படின்னா நம்முடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much. நன்றி.